ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய குருநாளில் குருவை தியானித்து குரு வழிபாடு செய்வது குருவருளை அள்ளித்தரும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. குரு எது சொல்கிறாரோ அதன்படி நடக்க வேண்டும். எதை செய்தாலும் பாலகனை கேட்டுச் செய்யவும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவலம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருப்பூர் மாவட்டம் வெங்கரையாம்பாளையம் மற்றும் துரை ராமசாமி நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
என் பேர் வீரலட்சுமி. நான் தேனி மாவட்டத்திலேருந்து வர்றேன். தேனி மாவட்டம் ஆனைமலைப்பட்டி கிராமத்துலேருந்து வர்றேன்.
நான் ஒரு பன்னெண்டு வருஷமாக மாலை போட்டு வந்திருக்கேன். அப்போயெல்லாம் வந்து மாலை போட்டிருக்கப்ப வந்துட்டு மனசில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க அம்மா. அதே மாதிரி கருவறை பணி தொண்டுக்கும் வந்துட்டு ஒரு எட்டு ஏழு எட்டு வருஷமாக வந்திருக்கேன். வந்துட்டு போனதுக்கப்புறம் வந்துட்டு என் குடும்பத்தில் எல்லாம் நல்லா நல்லா இருக்குது. நினச்சதெல்லாம் நடந்திருக்குது. அம்மாவை நினச்சிட்டு போனோம் அப்படின்னாக்கா எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே நல்லபடியாக நிறைவேறி இருக்குது. அதாவது ஒரு மூணு நாலு வருஷமாக வந்துட்டு எங்களுக்கு குழந்தை bakkiyam இல்லாமல் இருந்தது. அம்மாவோட ஆலயத்துக்கு வந்துட்டு போனதுக்கப்புறமா குழந்த இருந்தது. அப்புறம் ஒவ்வொன்றாவும் நல்லா சந்தோஷம் தரக்கூடிய மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடந்திருக்குது. அம்மாவோட ஆலயத்துக்கு வந்ததுக்கப்புறம், அம்மாவோட திருப்பணிக்கு வந்ததுக்கப்புறம் என் குடும்பத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் நல்லாயிருக்கு. உடம்புக்கு உடல் நிலையும் நல்லாயிருக்கு.
Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.